சொல்லாதீங்க சாமி, அடுத்த வருஷம் நாடகம் பேசி விடுறதுக்கு ஆள் இல்ல.
ஏன் டேய் நாடகம் பேசி விடுறேன், ஆனாலும் ஆழ்வாரு என்னுடைய அவதாரம் உனக்கு சொல்லட்டுமா?
சரிங்க சாமி, சொல்லுங்க சாமி.
யாண்டனு மச்சா உதாரம் கொண்டு ஆழ்வார் யாண்டன மாய சுவாமிகனே நான் மதித்து மதித்து யாண்டன கூர்ம உதாரம் கொண்டு நம் மந்திரகிரி மலையா என் முதுகிரில தாங்கி நின்று யாண்டன வராக அவதாரம் கொண்டு இரணியாச்சுதனை நான் மடித்து மடித்து யாண்டான நரசிம்மம் அருவடுத்து அந்த இரணியனை நான் உடல் கிழித்து என்ன உடல் கிழித்து
யூடியூப்ல போடுறது, யூடியூப்ல போடுறது.
வாமன ரூபமாகி, ஏய் வாமன ரூபமாகி திட்டமிட்டு திட்டமிட்டு யாண்டான மாமலையா நான் வாதத்தேன். யாண்டான பரசுராம நான் பிறந்து என் தாயாகிய ரேணுகையை நான் சிரமறுத்து மாறியா பிறக்க வைத்தேன். யாண்டனா அயோத்தி ராமன ஏன ராமன நான் பிறந்தேன். அகலிக சாப தீர்த்தேன், வாலியத்தான் வதத்தேன், ராவணனை சிரமறுத்தேன். ஏன பலராம ரூபடுத்து மூவீட பாவம் அதை துடுத்து வந்தேன், படுத்து வந்தேன். யாண்டான கண்ணனா ரூபம் கொண்டு இந்த துவாபர யுகத்தை நான் முடிக்க போறேன், முடிக்க போறேன். நேர கலி புருஷனாக கலியுகத்தில் ரூபம் கொள்வேன். ஆழ்வார்,
ஆஹா ஐயா.
என்னுடைய பத்து அவதாரத்தையும் நான் வசனித்தேனே, தெரிந்தாயா?
சரி, ஆமா சுவாமி, புரிந்து கொண்டேன் சாமி.
இந்த விஷயம் உனக்கு சொன்னாதானே தெரியும்.
நீங்க இல்லைன்னா பாஞ்சு பேர் பொழைக்க முடியாது சாமி.
டேய், நீ தான் வந்து பொழைக்க முடியாத மாதிரி தெரியுது. ஏதோ ஒண்ணு ரெண்டு பண்ணி விடுவான், அந்த பொழப்பும் போச்சேன்னா.
ஆமா சாமி.
அப்பா ஒண்ணுக்கு பயப்படாத,
வருவிதி வந்தா வழியில தங்கவா போகுது.
தங்காது.
ஆமா.
என்னுடைய விதி எவராலும் என்னை நான் கடவுளாயிருந்தாலும் விதியை வெல்ல வேந்தராலும் முடியாது.
ஆஹா.
வருவிதி வந்தா வழியில தங்காது.
ஆமா.
என்னுடைய விதி, என்னுடைய தலைவிதி என்ன கடைசின்னு சொன்ன தெரியுமா?
ஆஹா.
சொல்றேன் கேளு.
ஆ.
காந்தாரியால் சாபம் பெற்று ஐயோ யாதவ குலமே அழியும் பற்றி நான் சாபம் பெற்று காந்தாரியே குருச்சேத்திர போர் முடித்து நான் சாபம் பெற்று சாத்தகி
பகவானே.
இப்ப நடந்துகிட்டு இருக்குது பத்தியா?
ஆமா.
கிரையுதா திரையுதா துவாபர யுகம்.
யுகம்.
இப்ப நடக்கிற யுகம் துவாபர யுகம்.
ஆமா. சபாஸ்.
இந்த துவாபர யுகத்துல நான் கண்ணனாய் எதற்கு பிறந்தேன்?
ஆமா. ஆஹா.
அதர்மத்தை அழிப்பதற்கு, தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த கண்ணன் அவதாரம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்படி இந்த கண்ண அவதாரத்துல பஞ்ச பாண்டவர்களுக்கு, அதாவது அகந்தை கொண்டவர்கள் துரியோதனாதிகள், அறநெறி நீதி தவறியவர்கள்.
ஆஹா. ஆஹா. ஆமா.
அந்த துரியோதனாதிகளை கொன்று நூறு பேர்த்தையும் கொன்னுட்டு என்னுடைய சூழ்ச்சியாக.
கொன்று. ஆமா.
அப்பொழுது துரியோதனனுடைய தாயார் காந்தாரி, அடையே கண்ணா, எவராலும் அசைக்க முடியாத பாட்டனாராகிய பிதாமகர் பீஷ்மர், அவரை மடித்தாய்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
தனுர்வேதத்தின் தலைவனாகி துரோணாச்சாரியாரை மடித்தாய்.
மடித்தாய்.
அது மட்டுமா?
ஆமா.
அங்குதேசாதிபதி கொடைவள்ளல் என் மகனுக்காகவே உயிர் கொடுத்த தோழன் கர்ணனை மடித்தாய்.
ஆமா. ஆஹா.
இதோடு விட்டிருந்தா பரவாயில்ல, எனக்கு கொல்லி போடுவதற்கு என் நூறு பிள்ளைங்கள ஒருத்தரை கூட உயிரோட விடாத எல்லாத்தையும் கொன்னுட்ட பத்தியா?
பரவாயில்ல. ஆஹா. ஆமா.
கொன்றவன் பீமன் அல்ல, இவர்களை எல்லாத்தையும் கொன்றவன் நீதான்.
ஆஹா. ஆமா.
அதனால என்றைக்கு இந்த சங்கு துவாரகை என்னுடைய பிள்ளைங்க எப்படி என் கண்ணு முன்னாலேயே செத்து போனாங்களோ அதே போல உன்னுடைய யாதவ குல சேனையே உன்னுடைய கண்ணுக்கு முன்னால அழியும் பிடியடா சாபம் என்று சாபத்தை கொடுத்தான்.
ஆஹா. ஆமா. கண்டிப்பா. ஆஹா. ஆஹா. காந்தாரியாகப்பட்டது.
இது முதல் சாபம் நான் பெற்றது.
ஆமா.
இரண்டாவது சாபம் எப்படி பெற்றேன் தெரியுமா?
ஆஹா.
என்னுடைய சங்கு துவாரகையில யாவற்றார் யாதவ குல என்னுடைய சேனாதி சேனை என்னுடைய பிள்ளைமார்கள் எல்லாரும் யாதவ குலத்தில் இருந்தோம்.
சரி. சரி.
அந்த நேரத்துல பல பல ரிஷிகள், சித்தர்கள், முனிவர்கள், நாரத மகா முனிவர் முதற்கொண்டு எல்லா ரிஷியும் ஒரு தடவை சங்கு துவாரகைக்கு வராங்க.
ஆமா. ஆமா. வந்தாங்க.
அப்படி வரும்போது என்னுடைய மகனாகிய, அதாவது பிரத்யம் என்னுடைய பேர பிரத்யும்னனுடைய மகன், அவனுக்கு பெண் வேஷம் கட்டி பெண் வேஷம் தரிச்சு அவனை போய் அந்த ரிஷிக கிட்ட என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் நிறுத்தி, என்னுடைய யாதவ சேன நாலு பேர் போய் நிறுத்தி அந்த ரிஷி கிட்ட கேக்குறாங்க, ரிஷியே இந்த பெண்ணுக்கு என்ன குழந்தை பிறக்குன்னு சொல்லுங்க, ஆணுக்கு பெண் வேடமிட்டு என்ன பிள்ளை பிறக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ரிஷி கிட்ட கேக்குறாங்க.
ஆமா. ஆ. ஆமா.
அப்படி கேட்கும் போது இதை அறிந்த ரிஷிகள், இவன் பெண்ணா இருந்தா தானே இவனுக்கு பிள்ளை பிறக்குன்னு சொல்ல முடியும், இவனு பெண் வேஷம் கட்டி இல்ல கூட்டிக்கிட்டு வந்திருக்கானுவ, அதனால நீங்கள் செய்தது மாபெரும் குற்றம், இவனுடைய வயிற்றிலே ஒரு உலக்கை பிறக்கும், இந்த உலக்கை பிறந்து உன் யாதவ சேனையை அழியுமனா என்று சாபத்தை கொடுத்தான்
சபாஷ்.
அந்த ரிஷிகள். அப்படி என் என் மக்களுடைய வயிற்றிலே அதே போல உலக்கை பிறந்தது.
ஆமா.
அந்த உலக்கை பிறந்ததும் இந்த உலக்கை இருந்தாதான் நம்முடைய யாதவ சேனை எல்லாம் அழியும் அப்படின்னு அந்த உலக்கையை துகள் துகளாக்கி அந்த உலக்கையை இடிச்சு கொண்டு போய் கடல்ல போட்டாங்க என்னுடைய யாதவ சேனை.
அழியும் சேனைகள்.
அந்த கடலிலே கடல் தண்ணி இந்த உலக்கை தூளை போட்டதும் அந்த கடல் தண்ணியே ஒரு பக்கமா வற்றி அது பெரிய கோரை புற்களா முளைக்குது.
ஆஹா. ஆஹா. முளைக்குது.
அப்பொழுது மதுவுக்கு மங்கைக்கு அடிமையானவர்கள் எவருமே நல்லா வாழ முடியாது.
ஆஹா. முடியாது.
என்னுடைய யாதவ சேனையெல்லாம் மதுவுக்கு அடிமையாகிவிட்டது.
ஆமா.
அப்படி அடிமையாகி ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக்கிறாங்க. சண்டையிட்டு அந்த கோர பிள்ளை பிடிங்க அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கும் போது அந்த கோர பிள்ளை எல்லாம் உலக்கையாக மாறி ஒருவரை ஒருவர் பூரா என்னுடைய சேனை பூரா மண்ணோடு மண்ணா மடிச்சு கொண்டிருக்கிறது.
மாறி
இந்த ரெண்டு சாபத்தையும் கடவுளாலேயும் தீர்க்க முடியாது.
முடியாது.
காந்தாரி துரியோதனனுடைய அம்மா கொடுத்த சாபமும் இந்த ரிஷிகள் கொடுத்த சாபமும் இந்த கடவுளையே கடவுளையே வெல்ல முடியாது.
ஆமா. ஆ. முடியாது.
அதனால இன்றையோடு என்னுடைய ஆத்மா முடிய போகிறது.
ஆமா. போகிறது.
அதனால நான் மாலையிட்டு என்னுடைய தேவி சத்யபாமா ருக்மணியை பார்த்துட்டு எனக்காகவே உயிர் வாழுகிறவர்கள் பஞ்ச பாண்டவர்கள், என் அத்தை மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள், ஐவர் பஞ்ச பாண்டவர்களை பார்த்துவிட்டு
ஆஹா. ஆ. ஆ. ஆமா. ஆஹா. ஆமா.
அண்ணா அண்ணாவென்று என்னை அனுதினமும் பூஜிப்பவள் என் தங்கையாகி ரகுவதால் பாஞ்சாலி.
ஆமா. ஆ.
அவளிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு என் ஆத்மா முடியும் காலம் நெருங்கிவிட்டது, உன்னையும் நான் உன்னிடத்திலும் சொல்லிவிட்டு செல்கிறேன், என் தேவியார்களை அழைத்து வா.
ஆமா. ஆ. ஆ.